Hi everyone, welcome back our channel. இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சண்டேலேருந்து வெனஸ்டே வரைக்கும் நம்ம போட்ட ஒர்க் எல்லாமே பார்ப்போம். இந்த வீக் பார்த்தீங்க அப்படின்னா ரெஸ்ட்டே இல்லாமல் தான் போயிட்டுருக்கு. இது பார்த்தீங்க அப்படின்னா சண்டே நம்ம ஸ்டிச் பண்ண ஒர்க்கு. இந்த மூணு ப்ளவுஸும் பார்த்தீங்க அப்படின்னா சண்டே பண்ணி கொடுத்துருக்கோம். இது ரெண்டு ப்ரைடல் ப்ளவுஸு, ஒரு ப்ரைடலோட சிஸ்டர் ப்ளவுஸ் தைச்சிருக்கோம். இது ஃபஸ்ட் ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா ப்ரைடலோட சிஸ்டர். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டுமே ப்ரைடோட ப்ளவுஸ் தான். இந்த ஒர்க் எல்லாமே ஃபினிஷ் பண்ணிட்டோம். இதில் இந்த சண்டே பார்த்தீங்கன்னா இந்த மூணு ப்ளவுஸ் மட்டும்தான் என்னால் தைக்க முடிஞ்சுது. ஏன்னா ரொம்ப ஹெவி ஒர்க் அப்படிங்கிறனால கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து மார்னிங்லேருந்து ஈவினிங் வரைக்கும் இந்த ப்ளவுஸை தைக்க முடிஞ்சுது. இடையில பார்த்தீங்க அப்படின்னா ஒரு திடீர்னு ஒரு கல்யாண ப்ளவுஸ் வந்துருச்சு, சாரி என்கேஜ்மெண்ட் ப்ளவுஸ் வந்துருச்சு. அதை திடீர்னு மதியம் கொண்டு வந்து கொடுத்துட்டு எனக்கு ஈவினிங்கே வேணும் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. இந்த ப்ளவுஸ்லாம் முடிச்சுட்டு அந்த ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு ப்ளவுஸ் தைச்சேன். ஒரு நாலு ப்ளவுஸ் மட்டும் தான் நான் ஸ்டிச் பண்ணேன்னு வச்சுக்கோங்களேன். இது வீடியோவில் தெளிவாக காட்டலாங்கிறதுக்காக மெனிக்யூனில் போட்டு இந்த ப்ளவுஸை வீடியோ எடுத்திருக்கேன். இந்த ஒர்க் பார்த்திங்க அப்படின்னா நெ சென்டரில் நெட்டு அட்டாச் பண்ணி கையில் மட்டும் எம்மிங் பண்ணுற மாதிரி இருந்தது. இந்த லைனிங் தெரியாமல் வெறும் நெட் மட்டும் தெரிகிற மாதிரி இந்த ஒர்க் பண்ணியிருக்கோம். இந்த ஒர்க் எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். ஸ்லீவ் பார்த்திங்க அப்படின்னா ஸ்லீவ் ரொம்ப ஹெவி ஒர்க் தான். ப்ளவுஸே பார்த்திங்கன்னா ஒரு ஒரு கிலோ ஒன்றரை கிலோ வரும், அந்த அளவுக்கு வெயிட்டு. ஒர்க் அந்த அளவுக்கு ஹெவியாகவும் இருந்துச்சு. கீழே ஹேங்கிங்ஸ் வச்சுருந்துச்சு. ஒர்க் பார்த்திங்க அப்படின்னா நல்லா ஹெவியான ப்ளவுஸுன்னு சொல்லலாம். அடுத்து பார்த்திங்க அப்படின்னா மதியம் வந்து ஒரு என்கேஜ்மெண்ட் ப்ளவுஸு திடீர்னு ஸ்டிச் பண்ணி தர முடியுமா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. கல்யாண ப்ளவுஸும் நீங்கள் தான் ஸ்டிச் பண்ணி தரணும், ஆல்ரெடி ரெகுலர் கஸ்டமர் தான், திரும்ப ஃபோன் பண்ணி எனக்கு தெரிஞ்சவங்களுக்கு பண்ணி கொடுங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. சரி ஓகே பண்ணிக்கலாம் வாங்கன்னு சொல்லியிருந்தேன். வந்துட்டு என்கேஜ்மெண்ட் ப்ளவுஸ் பார்த்துட்டு சிம்பிளாக தான் கேட்டிருந்தாங்க. நான் தான் எம்ப்ராய்டிங் பண்ணிக்கலாமே அப்படின்னு கேட்டுட்டு எம்ப்ராய்டிங் ஒர்க் பண்ணோம். இவங்க ப்ளவுஸ் கொடுக்குறப்ப பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ரெண்டு மிஷின்லையுமே ரொம்ப ஹெவி ஒர்க் ஓடிட்டு இருந்துச்சு. இது கம்ப்ளீட் பண்ணுற ஸ்டேஜில் தான் இருந்துச்சு. ஸோ இந்த ஒர்க்கை முடிச்சுட்டு நம்ம அந்த ஒர்க் பண்ணி முடிச்சிட்டோம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டிச் பண்ணதுக்கப்புறம் நான் வீடியோ எடுக்க முடியல. அவங்க வந்து கொஞ்சம் ஹரிபரியாக கேட்டிருந்தாங்க. அதனால் சரியான வீடியோ எடுக்க முடியல. ஆனால் ஸ்டிச் பண்ணி கொடுத்தாச்சு. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா மண்டே மார்னிங் மண்டே மார்னிங் வந்த உடனேவே மொதல் நாள் போட்டிருந்த ஒர்க் எல்லாமே டெலிவரி கொடுக்குறதுக்காக ரெடியாக இருந்துச்சு. இது ஒரு green with pink colour blouse, அதுக்கு ரெடி பண்ணி கொடுத்தாச்சு. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒரு பட்டு சாரீ டிஷ்யூ சாரீ மாதிரி இருந்தது. அந்த சாரீக்கு பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் ஹெவி ஒர்க் கேட்டிருந்தாங்க. அது பார்த்திங்கன்னா ஒரு நாள் ஃபுல்லாக ஓடிச்சு. அந்த ஒர்க்கையும் முடிச்சிட்டோம். ஒர்க் எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். நல்ல டிசைன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களாவே செலக்ட் பண்ணி கொடுத்துருந்தாங்க. அந்த ஒர்க்கையும் கம்ப்ளீட் பண்ணி அவங்கக்கிட்ட கொடுத்தாச்சு. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா டியூஸ்டே டியூஸ்டே மார்னிங் பார்த்தீங்க அப்படின்னா ஆல்ரெடி நம்ம என்கேஜ்மெண்ட்டுக்கு அர்ஜென்ட்டாக தைச்சி கொடுத்தோம் இல்லையா, அவங்கக்கிட்ட தான் ஃபிட்டிங்ஸ் கரெக்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்மக்கிட்ட ஆரி ஒர்க் ப்ளவுஸும் முன்னாடியே பண்ணணும்னு சொல்லிட்டு போயிருந்தாங்க. அவங்க பொண்ணோட ப்ளவுஸ் மட்டும் தான் தருவாங்க அப்படின்னு நினச்சேன். பட் அவங்க ஃபேமிலி இருக்கவங்க எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு ஒரு மூணு நாளில் தைச்சி கொடுத்துருங்க, அதாவது வெள்ளிக்கிழமைக்குள்ளே கொடுத்துருங்கன்ட்டு செவ்வாய்க்கிழமை கொண்டு வந்து கொடுத்தாங்க. ஃபஸ்ட்டு ஒரு கஸ்டமரோடது, அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் தான் எல்லாமே, அவங்களோடது ரெண்டு ப்ளவுஸு, அப்புறம் ஒரு பொண்ணோடது ஒரு ப்ளவுஸு, அப்புறம் இன்னொரு கஸ்டமரது ஒரு ப்ளவுஸு. அப்புறம் பார்த்திங்க அப்படின்னா பொண்ணோடது ஆல்ரெடி மூணு ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. அது இல்லாமல் எக்ஸ்ட்ரா ரெண்டு ப்ளவுஸ், இந்த ரெண்டு ப்ளவுஸு எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்காங்க. முகூர்த்த சேரீ ஒன்று, இந்த முகூர்த்த சேரீக்கு தான் ஆரி ஒர்க் சொல்லியிருக்காங்க. டிசைன்ஸ் எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா நம்மளை அதிகமாக அவங்க தொந்தரவு பண்ணல, அவங்களாவே நெட்லேருந்து செலக்ட் பண்ணி கொண்டு வந்து கொடுத்துட்டு எனக்கு இதே மாதிரி ஒர்க் பண்ணி கொடுத்துருங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. இது பார்த்திங்கன்னா மொதல் நாள் பரிசா சேரீன்னு சொல்லியிருந்தாங்க. இதுக்கு வயலட் கலரில் ப்ளவுஸ் வந்துச்சு. இதுக்கும் டிசைன் அவங்களாவே செலக்ட் பண்ணி கொடுத்துட்டு எனக்கு ஒர்க் பண்ணி கொடுத்துருங்க. நாங்கள் பொண்ணோட ப்ளவுசஸ்க்கு மட்டும் லைனிங்கு ஃபால்ஸ் எல்லாமே எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்டாங்க. மற்ற சாரீஸ்க்கு பார்த்திங்க அப்படின்னா நம்ம தான் ஃபால்ஸு லைனிங் எல்லாமே எடுத்து நம்ம தான் ஸ்டிச் பண்ணோம். இதில் பார்த்திங்க அப்படின்னா ரெண்டு மூணு எம்ப்ராய்டிங்கு, மற்றது எல்லாமே நார்மலாக ஸ்டிச் பண்ண சொல்லிட்டாங்க. இது எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா ஃபால்ஸ் அடிக்கணும். ப்ளவுசஸ் எல்லாமே கட் பண்ணிவிட்டு ஃபால்ஸ் அடிக்க எடுத்து வச்சுட்டேன். ஃபஸ்ட்டு வேலை என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்திங்கன்னா இதில் இருக்கிற எல்லா ப்ளவுஸையும் வெட்டிட்டு இதோட சாரீஸ் எல்லாத்தையுமே ஃபால்ஸ் அடித்து எடுத்து வச்சிட்டோன்னா எனக்கு எல்லா ஒரு பாதி வேலை முடிஞ்ச மாதிரி இருக்கும். அதனால் ஃபஸ்ட்டு எல்லா ப்ளவுஸையும் கட் பண்ணிவிட்டு லைனிங்க்கு எடுத்து கொடுத்து விட்டுட்டேன். லைனிங் எடுத்து தந்துடுவாங்க. அடுத்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம முன்னாடியே இந்த எம்ப்ராய்டிங் ரெடி பண்ணி வச்சிட்டோம். இது வேறோட பழைய கஸ்டமர் கொடுத்துருந்தது. இது எல்லாமே கட் பண்ணி எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா ஒரு பத்து ப்ளவுஸ் வெட்டி வச்சிட்டோன்னா சாரீ ஃபால்ஸ் அடித்து வச்சிட்டோன்னா அடுத்த நாள் ஸ்டிச்சிங் ஒர்க் மட்டும் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம செவ்வாய்க்கிழமை ஈவினிங்குள்ளே இந்த ப்ளவுஸ் எல்லாத்தையுமே வெட்டிட்டேன். ஆல்ரெடி கொடுத்துருந்த கஸ்டமர்தும் இப்போ இவங்க கொடுத்துருந்த நார்மல் ப்ளவுஸ் எல்லாத்தையுமே பார்த்திங்க அப்படின்னா வெட்டிட்டேன். நான் முன்னாடியே பார்த்திங்க அப்படின்னா இந்த டிசைன் ஓடிக்கிட்டு இருக்கப்பே டைம் இருக்கப்போ இல்லை கரண்ட் போகிற சமயத்தில் இந்த மாதிரி லைனிங் வந்து நான் கட் பண்ணி அளவெடுத்து கட் பண்ணி வச்சுக்குவேன். இந்த டிசைன்ஸ் முடிஞ்சிருச்சு அப்படின்னா டக்குன்னு நம்ம வெட்டி ஸ்டிச் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக முன்னாடியே நான் லைனிங் மட்டும் கரெக்டாக பர்ஃபெக்டாக எடுத்து வெட்டி வச்சுக்குவேன். பட்டி ஃப்ரண்ட்டு எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா இதே மெத்தடில் தான் நான் வெட்டி வச்சுக்குவேன். வெட்டி வச்சுட்டு மிஷினில் ரன் ஆகி முடிஞ்சதுக்கப்புறம் கைக்கு வந்த உடனேவே நான் ஒர்க்கை வந்து கம்ப்ளீட் பண்ணிக்குவேன். அடுத்து பார்த்திங்க அப்படின்னா இன்னொரு ப்ளவுஸு ஸ்டிச் பண்ண வேண்டியது இருக்குது. அது எல்லாத்தையுமே பார்த்திங்கன்னா கட் பண்ணி எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா ஒரே நாளில் ப்ளவுஸு ஸ்டிச்சிங் எல்லாமே முடிச்சுக்கலாம். கஸ்டமருக்கு நம்ம வெள்ளிக்கிழமை டக்குன்னு கொடுத்துற மாதிரி எல்லா ப்ளவுஸையும் கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். இந்த ஒர்க் உங்களுக்கு எல்லாமே பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் என்னோடய நம்பர் கொடுக்குறேன். உங்களுக்கு இந்த மாதிரி ஒர்க் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸ்லீவ் பார்த்திங்க அப்படின்னா சென்டர் பாயிண்ட் பார்த்து எக்ஸ்ட்ரா இருக்க ஒர்க்கை வெட்டிட்டு சென்ட்ரு பார்த்து ஃப்ளாரை கரெக்டாக வச்சு வெட்டிக்கணும். அப்போ தான் வந்து மிடில், அதாவது சென்ட்ரு பாயிண்டில் கரெக்டாக ஃப்ளார் வரும். அதுக்காக தான் இந்த மாதிரி நான் சென்டர் பாயிண்ட் பார்த்து வெட்டுறது. அதே மாதிரி லைனிங் பர்ஃபெக்டாக வெட்டிட்டோம் அப்படின்னா முன்னாடி குடஞ்சி வெட்டுறது எல்லாமே பர்ஃபெக்டாக வெட்டிட்டோம்னா நம்ம ஸ்டிச் பண்ணுறப்ப எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் அளவு ப்ளவுஸ் கையில் எடுக்காமல் நம்ம பண்ணலாம்.
அடுத்து பார்த்திங்க அப்படின்னா திடீர்னு எனக்கு வந்து தெரிஞ்ச ஒரு பையன்தான், அக்கா எனக்கு ஒரு ப்ளவுஸ் அர்ஜென்ட்டுங்கக்கா, எனக்கு ரெண்டு மணி நேரத்தில் தைச்சி தர முடியுமா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. நான் வந்து மதியம் கொடுக்குறேன் ஒரு ரெண்டரைக்கு, ஈவினிங் எனக்கு ஒரு அஞ்சு மணிக்கு கொடுத்தா கூட போதும் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. நான் சொன்னேன் தச்சு கொடுக்குறேன்ப்பா, ஆனால் வரப்பயே நீங்கள் லைனிங் ஃபால்ஸ் எல்லாமே எடுத்துகிட்டு வந்துடுங்க, நான் போய் திரும்ப எடுத்துகிட்டு இருந்தேன்னா லேட் ஆகும்னு. வந்து காப்பிட்டப்ப எனக்கு அஞ்சு மணிக்கு கொடுத்துறேங்க்கான்னு அவங்க கொடுக்குறப்ப பார்த்தீங்க அப்படின்னா மணி ரெண்டரை மணிக்கு மேலே ஆயிடுச்சு. அவங்க என்கிட்ட கேட்டது பன்னெண்டரைக்கு, ஆனால் அவங்க ப்ளவுஸ் என்கிட்ட கையில் வந்து கொடுக்குறப்ப மணி ரெண்டரை ஆயிடுச்சு. கொடுத்த உடனே ப்ளவுஸ் பார்த்திங்க அப்படின்னா கல்யாண ப்ளவுஸ் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. சரி ஓகே, சிம்பிளாக தைக்க வேணாம், ஒரு சின்ன ஒர்க்காவது போட்டு மினிமமாக ஒரு பேசிக் ரேட்லையாவது போட்டு நம்ம ஸ்டிச் பண்ணி கொடுத்துர்லாம் அப்படிங்கிறதுக்காக டக்குன்னு மார்க் பண்ணி கொடுத்துட்டேன். ஒர்க்கு போட்டாச்சு. போட்டதுக்கப்புறம் ஒர்க் பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஒரு ஒன்றரை மணி நேரத்துக்குள்ளேயே ஒரு மணி நேரத்துக்குள்ளேயே ஒர்க் முடிச்சாச்சு. சிம்பிள் ஒர்க்கு தான், பேக்கும் ஃப்ரண்ட்டும் மட்டும் போட்டுட்டு ஒரு மணி நேரத்தில் முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் நான் அந்த ஒர்க்கு ஓடிட்டுருக்கப்பயே நான் லைனிங் எல்லாமே பர்ஃபெக்டாக வெட்டி எடுத்து வச்சுட்டேன். இந்த ப்ளவுஸோட இது பார்த்திங்க அப்படின்னா அந்த பொண்ணோட அளவும் கிடையாது என்கிட்ட, அவங்கள முன்ன பின்ன நான் பார்த்ததும் கிடையாது. இவன் ரோட்டில் பக்கத்தில் இருக்கிறவங்க ஒரு அக்காவை பார்த்துட்டு எனக்கு இந்த மாதிரி அவங்க உடம்பு இருக்கும், அதனால எனக்கு இந்த பொண்ணு இந்த உடம்பு தான் இருப்பாங்க, எனக்கு ஸ்டிச் பண்ணி கொடுங்க, லூஸாக இருந்தாலும் பரவாயில்ல நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன், ஆனால் எனக்கு ரொம்ப ஹரிபரியாக வேணும் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. சரி ஓகே அப்படின்ட்டு அவங்க சொன்ன பாடி மெஷர்மெண்ட்டை வச்சு நானாகவே ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணிட்டேன். கட்டிங் பண்ணி ஸ்டிச் பண்ணிட்டேன். ஸ்டிச் பண்ணி கொடுக்குறப்ப பார்த்தீங்க அப்படின்னா அவங்க அஞ்சு மணிக்கு கேட்டிருந்தாங்க. நான் அதுக்கு முன்னாடியே ஒரு கால் மணி நேரத்துக்கு முன்னாடியே அவங்க ப்ளவுஸை கம்ப்ளீட் பண்ணி அவங்க கையில் கொடுத்துட்டேன். இந்த மூணு நாள் பார்த்தீங்க அப்படின்னா ஒர்க்கு இவ்வளோ பிஸியாக தான் போச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் எல்லா ப்ளவுஸையுமே ஒரு பத்து ப்ளவுஸ் பக்கமாக எல்லாத்தையுமே நான் கட் பண்ணி வச்சுட்டேன். அப்போ தான் டக்குன்னு நம்ம ஒர்க் முடிக்க முடியும் அப்படிங்கிறதுக்காக எல்லாத்தையுமே கட் பண்ணி வச்சுட்டேன். மற்ற சாரீஸ் எல்லாமே கீழே ஃபால்ஸுக்காக எடுத்து வச்சுருந்தேன். இந்த ப்ளவுஸ் அர்ஜென்ட்டு அப்படிங்கிறனால அதை நிறுத்தி வச்சுட்டு இதை எல்லாத்தையுமே தைச்சிட்டேன். அதுக்கப்புறம் இந்த ப்ளவுஸை முடித்து அவங்க கையில் கொடுத்ததுக்கப்புறம் இருக்கிற ஃபால்ஸ் எல்லாத்தையுமே பார்த்திங்கன்னா அடித்து எடுத்து வச்சுட்டேன். அப்போ தான் நம்ம ப்ளவுஸை வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக தைக்க முடியும், எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல். இதுக்கிட்ட எவ்வளோ ப்ளவுஸ் அர்ஜென்ட் வருது என்னன்னு சொல்ல முடியல, வர ப்ளவுஸை வேண்டான்னு சொல்ல முடியல, எந்த கஸ்டமரையும் விட்டு கொடுக்கவும் முடியல. அதனாலேயே நம்ம டக்குன்னு ப்ளவுஸ் தைச்சி தர வேண்டியதாக இருக்குது. இப்படி முன்னாடி நம்ம பிளான் பண்ணி ப்ளவுஸஸ் எல்லாமே வெட்டி வச்சு ஸ்டிச் பண்ணி கொடுத்துட்ருந்தோம் அப்படின்னா இந்த மாதிரி அர்ஜென்ட் ப்ளவுஸ் வரப்போ நம்ம கொஞ்சம் டென்ஷன் இல்லாமல் தைக்கலாம். ஆனால் இந்த ப்ளவுஸ் தைக்கிறப்ப எனக்கு வந்து கொஞ்சம் டென்ஷன் தான். ஏன்னா க பார்லருக்கும் கஸ்டமர் வராங்க, இதையும் பார்க்க முடியல அதையும் பார்க்க முடியல. ஒரு ப்ளவுஸ் எடுத்தேன்னா டுவெண்ட்டி மினிட்ஸில் தைப்பேன். ஆனால் இது வந்து ஒரு மணி நேரம் தைக்கிற மாதிரி ஆயிடுச்சு. இருந்தாலும் அவங்க கேட்ட டைமுக்கு முன்னாடி ஒரு கால் மணி நேரத்துக்கு முன்னாடியே முடிச்சிட்டேன். இந்த ப்ளவுஸ் கொக்கி கட்டங்காட்டியும் ஆள் வந்துட்டாங்க, அவங்க சொன்ன டைமுக்கு முன்னாடியே வந்துட்டாங்க. அவங்கள நிற்க வச்சுட்டு தான் நான் ப்ளவுஸை கொக்கி கட்டி கொடுத்தேன். டைம் முடித்து முடிக்கிறப்ப பார்த்திங்கன்னா நாலு நாற்பத்தெட்டு, அவங்க கேட்ட டைமோட பன்னெண்டு நிமிஷத்துக்கு முன்னாடியே ப்ளவுஸை நம்ம ஸ்டிச் பண்ணி கொடுத்துட்டோம். அடுத்து பார்த்திங்கன்னா ரெண்டு முகூர்த்த ப்ளவுஸ்க்கு ஆரி போட வேண்டியது. ஆல்ரெடி ஆரி கொடுத்துருந்த ப்ளவுஸையும் வாங்கிட்டு இதையும் மார்க் பண்ணி கொடுத்துட்டேன். அவங்க போட்டுட்ருப்பாங்க. அடுத்த நாள் ஸ்டிச் பண்ண வேண்டியதுக்கான எல்லா ப்ளவுஸையும் நான் வெட்டி வச்சுட்டேன்.
ஆரி ஒர்க்குக்கும் வேணுங்கிற லைனிங்கும் நான் முன்னாடியே கட் பண்ணி வச்சுட்டேன். ஒர்க் முடிஞ்சிருச்சு அப்படின்னா டக்குன்னு ஆரி ப்ளவுஸையும் ஸ்டிச் பண்ணி கொடுத்துடலாங்கிறதுக்காக ஆரியும் முடிச்சு எடுத்து வச்சாச்சு. லைனிங்கை கட் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். இன்றைக்கி ஃபுல்லாக பார்த்தீங்க, நெக்ஸ்ட் டே பார்த்தீங்கன்னா எனக்கு ஸ்டிச்சிங் ஒர்க் மட்டும்தான். இது ரெண்டையும் ஆரிக்கு மார்க் பண்ணி கொடுத்துடலாம், போட்டுருவாங்க. உங்களுக்கு இந்த ஒர்க் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.